வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் do it today அப்படிங்கிற ஒரு புக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய வேலையை இன்றைய செய்யுங்க அப்படிங்கிற புக்கு தான். அந்த புக்கு யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாரிஸ் போரஸ் எழுதியிருக்காரு. இந்த புக்கு யாரெல்லாம் படிக்கலாம்னு வேணும்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் வேலையை தள்ளி போடணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு மீனிங்ஃபுல்லான விஷயத்தை லைஃப்பில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புக்கு ஒரு பயனுள்ள புக்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் மூன்று பாகமாக சொல்லியிருக்காங்க. அதில் முதல் பாகம் பார்த்திங்கன்னா ஓவர் கம்மிங் த ப்ரோகாஸ்டினேஷன், அதாவது இன்றைய வேலையை இன்றைய செய்யுங்க, நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க. இந்த தள்ளி போடாத கேரக்டரை எப்படி மாற்றணும்னு அதுக்குன்னு சில வழிகளையும் சொல்லியிருக்காரு. உங்கள் பிரெயினுக்கு பயிற்சி கொடுங்க, உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்துங்க, உடற்பயிற்சி பண்ணுற பழக்கத்தை வளர்த்துக்குங்க, தினமும் இந்த பழக்கத்தை வளர்த்துப்பேன்னு ஒரு ஹேபிட் லிஸ்ட் போட்டு அதை பின்பற்றுங்க. ஒரு நாளில் எந்தெந்த வேலையை பண்ணணும்னு அதுக்கு ஷெடியூல் போட்டு பண்ணுங்க. அப்போ நம்ம தள்ளி போடுறாங்கிற எண்ணம் நமக்கு வராது. அப்போது ப்ரோகாஸ்டினேஷனை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இன்க்ரீசிங் the focus. நம்ம ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு வழிகளை சொல்லியிருக்காரு. உங்கள் வாழ்க்கையை தேவையில்லாத விஷயங்களை எலிமினேட் பண்ணுங்க. அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஃபோனு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம வாழ்க்கையில் முன்னாடி நடந்த வெற்றிகளை நினச்சும் சந்தோஷப்படுங்க. இதெல்லாம் இன்க்ரீஸ் நம்ம ஃபோக்கஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் ப்ரோகாஸ்டினேஷனோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அன்னன்னைக்கு பண்ணுற விஷயத்த அன்னன்னைக்கே நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம பேர்டன் வந்து கம்மியாகும். அப்போ என்ன ஆகும், உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி நம்ம கஷ்டப்பட மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. நேரத்தை தேவையில்லாமல் வீணடிக்காமல் இருக்கிறதுக்கும் மூணு வழிகளை சொல்லியிருக்காரு. நோ your time, நேரத்தை சரியாக செலவழிக்குமான்னு நோட் பண்ணி செலவிடுங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லும் வளரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வழி வந்து identify the non productivity works. எந்தெந்த வேலையில் நேரத்தை அதிகமாக செலவழிக்கிறோம்னு நோட் பண்ணி வச்சு அதில் எது பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறதையும், அது பயனற்ற வேலையும் எது செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதையும் ஐடென்டிஃபை பண்ணுங்க. அடுத்து மூன்றாவது வந்து எலிமினேட் the time wasters. எந்த வேலையை நம்ம நேரத்தை அதிகமாக செலவழித்தோம் அப்படிங்கிறதையும் அந்த வேலையை செய்யாதீங்க. இந்த மூன்று வழிகளையும் நம்ம ஃபாலோ பண்ணாவே நம்ம நேரத்தை கரெக்டாக பயன்படுத்துவோம். நேரத்தை மேனேஜ் பண்ணாவே கண்டிப்பாக ப்ரோகாஸ்டினேஷனை தோற்கடிக்க முடியும் அப்படின்னு முதல் பாகத்தில் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பாகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா இம்ப்ரூவிங் ப்ரொடக்டிவிட்டி, உங்கள் உற்பத்தி திறனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. உங்கள் ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணுற விஷயத்தில் அதிகமாக பாதிக்கிற விஷயத்தில் ஒன்று உங்கள் ஃபோன். அதிக நேரத்தை செலவழிக்கிறீங்க ஃபோனில் தான். தேவையான விஷயத்தில் மட்டும் லேர்ன் பண்ணிக்கங்க, தேவையில்லாதெல்லாம் அதிகமாக ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு.
உங்கள் ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன சொல்கிறான்னா, டெய்லி ஒர்க் பண்ணுங்கள், செய்கிற வேலையை பிரேக் எடுத்து பண்ணுங்கள், வீக்லி ஒன் டைமாவது டெம்பிள் போங்க, பசுமையான இடங்களுக்கு போங்க. இந்த மாதிரி நமக்கு ஃப்ரீயாக டைம் எடுத்து பண்ணும்போது நம்ம மன அழுத்தம் இல்லாமல் வேலையை பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் ரெண்டாவது பாகத்தில் சொல்லியிருக்காரு. மூன்றாவது பாகத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அச்சீவிங் மோர். அதாவது வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னே சில பேருக்கு தெரியாது. இன்னைக்கு பணக்காரனாக இருப்பான், நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் இருப்பான். ஸோ நம்ம வாழ்க்கையில் நிலை இல்லாமல் இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும், உலகத்தில் வெற்றியும் சந்தோஷத்தையும் நினச்சி கொண்டாடுங்க. மூன்றாவது பாகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூனிவர்சல் ஸ்கில்லை வளர்த்துக்கிங்க. நீங்கள் அதிகமாக அச்சீவ் பண்ண நினச்சா யூனிவர்சல் ஸ்கில்லை கண்டிப்பாக வளர்த்திக்கணும். அப்புறம் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதை திரும்ப திரும்ப பண்ணி அதில் மாஸ்டராக விரும்புங்க. பாசிட்டிவான பீப்புளை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. உங்களை சுற்றி இருக்கிற பீப்புளை மரியாதையோடு நடத்துங்க, அன்பு காட்டுங்க, சிறந்த மனிதராக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆத்தர் சொன்ன வழிகளை எல்லாம் பின்பற்றி இன்றைய வேலையை இன்றைய செய்யுங்க, ப்ரொடக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுங்க, யூனிவர்சல் ஸ்கில்லை வளர்த்தி நல்லா do it டுடேவாக இருங்க. இந்த புக்கை வாங்கி படிங்க, நலமுடன் வாழுங்க.